ஹாய், என் பேர் இல்ஹாம். நான் சம்மாந்துறையிலிருந்து வாரன். நான் IES Campus-இல் interior designing and three D visualisation கோர்ஸை ஃபாலோ பண்ணியிருக்கிறேன். இந்த IES Campus பற்றிய அறிமுகத்தை நான் வந்து ஒரு ஃபேஸ்புக் மூலமாக நான் அறிந்து கொண்டோம். அதில் இருக்கக்கூடிய தொலைபேசி இலக்கத்தினூடாக அழைத்து அங்கே இருக்கக்கூடியவர்களை என்ன விளக்கங்களை நான் அறிந்து கொண்டேன். வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக சென்று அதிக உழைப்புகளை தரக்கூடிய கோர்ஸான எங்களுக்குடைய அந்த குவான்டிட்டி சர்வேயரிங், அதாவது ஹெச்என்டி கோர்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய வாய்ப்பு எங்களோட நண்பர்கள் மூலமாகவும் எங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருந்துச்சு. இந்த கேம்பஸில் நானும் இன்னும் இந்த கட்டிட நிர்மாண துறையில சார்ந்த கல்வியில நான் என்னை வளர்த்துக் கொள்ளணும் நோக்கத்துக்காக வேண்டி interior designing and three D visualisation கோர்ஸை நான் வந்து தெரிவு செய்து அதை ஃபாலோ பண்ணி கொண்டு வந்து ஆன்லைனில் தான் நான் வந்து இந்த பல்கலைக்கழக கட்டங்கள் நான் அதை ஃபாலோ பண்ணி கொண்டு. ஆனால் இவர்களுடைய வழிகாட்டல் என்பது ஒரு மிகவும் ஒரு ஒரு ஆரோக்கியம் உள்ளதாக மிகவும் ஒரு சிறப்பான ஒரு பயிற்சியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. என்று சொன்னால் ஒரு மாணவனுடைய ஆன்லைன் மூலமான கல்விக்கு மேலதிகமாக அந்த மாணவருடைய இந்த ஊரை அண்டிய பிரதேசங்கள் வரக்கூடிய சமயத்தில் அவரை வந்து பிசிக்கலாக இங்கே அழைத்து அவருடைய ஸ்கில்லை இன்னும் டெவலப் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த IES Campus ஆனது உருவாக்கி இருக்கின்றது. அந்த கட்டத்தில் தான் நானும் வந்து என்னுடைய விடுமுறை காலகட்டங்களில் இங்கே வந்து என்னோட ஸ்கில்லை மிச்சம் நான் மெருகூட்டிக் கொண்டிருந்தேன். இன்னும் இந்த ஸ்கில்களை நான் இன்னும் வந்து என்னை வளப்படுத்திக் கொண்டதாக காணப்படுது. அதே போலதான் குறிப்பாக இந்த IES Campus ஆனது குறுகிய காலகட்டத்தில் அந்த அங்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவர்களாகவே எக்ஸ்டெக்ஸ் இன்ஜினியரிங் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலமாக பயிற்சிகள் அவர் அவர்களாகவே, அதாவது அந்த கல்வியின் நிறைவின் தொடர்ச்சியாக அந்த பயிற்சியினை அவர்களாகவே வழங்கக்கூடியதாக காணப்படுகின்றது. இது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக காணப்படுது. ஒரு மாணவன் தன்னுடைய கல்வியை முடித்ததன் பொருட்டு ஒரு பயிற்சிக்காக வேண்டி பல இடங்களுக்கு அலைந்து திரிகின்ற காலகட்டத்திலே கிழக்கிலங்கையிலே ஒரு கல்வி நிறுவனமாக கல்வியையும் வழங்கி அதுக்கு மேலதிகமாக அதுக்குடைய பயிற்சியையும் வழங்கி எதிர்காலத்திலே இந்த மாணவர்களுடைய கல்வி நிமித்தம் அவர்களுடைய தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளையும் ஒரு வழங்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனமாக நான் இதை பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். எதிர்காலத்தில் நான் வந்து வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக நான் இந்த IES கேம்பஸினூடாக வெளிநாடு செல்ல தயாராக இருக்கின்றேன். நான் இந்த கேம்பஸினூடாக சக்சஸ் அடைஞ்ச மாதிரி நீங்களும் சக்சஸ் அடையணுமாக இருந்தால் நீங்கள் தெரிவு செய்யக்கூடிய ஒரு நிறுவனமாக IES Campus இருக்கும் என்று கூறி, அதே போல் நான் எப்படி இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில நான் என்ன வளப்படுத்திக் கொண்டேனோ அதே போல நீங்களும் உங்களோட வாழ்க்கையில நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் துறையை தெரிவு செஞ்சு அதிலே வெற்றி அடையணுமாக இருந்தால் நீங்களும் IES கேம்பஸினூடாக தொடர்பு கொண்டு அதனூடாக இருக்கக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான இருக்கக்கூடிய எங்கள் கல்வியை நீங்கள் தொடர்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை வாழ்க்கையிலையும் நீங்கள் வெற்றி அடையக்கூடியதாக காணப்படும். இதற்காக வேண்டி என்னை வலுப்படுத்தி என்னை உற்சாகப்படுத்திய இந்த IES கேம்பஸினுடைய நிர்வாகிகள், அதே போல என்னுடைய லெக்சஸாக இருக்கலாம், அனைவருக்கும் நான் மனமுகர்ந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.